அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானத்தின் மிக முக்கிய முன்னெடுப்பாக சமூக நல்மாற்றத்திற்கான முயற்சியாக தொடர்ந்து தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு முக்கிய முயற்சியாக இந்த கோடைக்கால சிறப்பு பயிற்சிகள், தியான பயிற்சிகளை முயற்சி எடுத்திருக்கோம். இதை வந்து நிறைய மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக கூப்பன் கோட்ஸ் இப்போ நம்ம உங்கள் கூட பகிர்ந்துக்கிறோம். அதை பயன்படுத்தி பயிற்சி வகுப்பில் எல்லோருமே கலந்து கொள்ளலாம். அதோட முக்கிய விஷயம் என்னன்னா, பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு ஏற்கனவே நம்ம பயிற்சி கட்டணம் மிக குறைவாக தான் வச்சுருக்கோம். அதற்கு மேலும் இந்த காலகட்டத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்கள், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள் இவங்க எல்லோருமே கலந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி குடும்ப தலைவிகள் எல்லோரும் கலந்து கொள்ளணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த முயற்சி எடுத்திருக்கோம். அதனுடைய அடிப்படை காரணம் என்னன்றது நீங்கள் எங்களோட பயிற்சி வகுப்பு ஏற்கனவே முடித்தவர்களுடைய இதில் போய் பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவங்களுடைய ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஏன் இந்த முயற்சியை நம்ம இவ்வளோ தூரம் தொடர்ந்து விடாமல் எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்றதுக்கு காரணம் இருக்குது. அதை நீங்கள் நேரடியாக அதில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரி, அப்போ நம்ம இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்கு இந்த கூப்பன் கோடு எந்த வகையில் உங்களுக்கு உதவும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மிக மிக முக்கியமாக ஏற்கனவே பயிற்சியில் நம்ம கட்டணம் குறைவாக தான் கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டேன். அதற்கும் மேலும் குறைவாக பெற்றுக்கொள்வதற்கு இது உதவும். அனைத்து இணைய பக்கங்களும் இந்த தகவல் இருக்குது. இருந்தாலும் கூப்பன் கோடை நான் இங்கேயும் பகிர்ந்து கொள்கிறேன், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லையும் போட்டிருக்கோம். தமிழ், அப்புறம் தமிழ் மூணு, தமிழ் ஐந்து, தமிழ் பத்து, இதுதான் கூப்பன் கோடு. எளிதாக நீங்கள் நினைவில் வச்சுக்கலாம். தமிழ்ன்ற அந்த வார்த்தையோட மூணு ஐந்து பத்துன்னு வச்சுக்கலாம். சரி, தமிழ்ன்ற கூப்பன் கோடு எதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா, நேரடியாக பெண்கள் கலந்து கொள்ளக்கூடிய பயிற்சி வகுப்பு. பெண்களுக்கான பயிற்சி வகுப்பு எந்த நேரத்தில் நடக்குன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நம்ம இணைய பக்கத்தில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் பார்த்துக்கலாம். எல்லா பயிற்சி வகுப்புக்கான லிங்க் ஒரே இடத்துல இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் இந்த கூப்பன் கூட மிஸ் பண்ணிடுறாங்க, அதை கொடுத்துட்டோம். அப்படியே நீங்கள் தவறி விட்டுனாலும் விட்டுட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கே இருக்குன்னா நம்மளுடைய இணைய பக்கத்துலேயே கீழே கொடுத்துருக்கோம், அதையும் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். உங்களால் முடியும் என்றால் கூப்பன் கோடு பயன்படுத்தாமல் பதிவு செய்துக்குங்க. ஆனால் கூப்பன் கோடு எனக்கு கண்டிப்பாக தேவை, கட்டணம் வந்து குறைந்த கட்டணத்தில் கலந்து கொள்ள விருப்பப்படுறேன் அப்படின்னா நீங்கள் கூப்பன் கோடு பயன்படுத்திக்கங்க, ஒன்றும் தடை கிடையாது. ஏன்னா இது எங்கள் சைட்லேருந்து ஒரு முயற்சி எடுக்கிறோம், உங்கள் சைட்லேருந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய ஐம்பது சதவீதம் அல்லது அறுபது சதவீத கட்டண தள்ளுபடியோடு மட்டும் நீங்கள் சேர்ந்துக்கலாம். நிறைய பேர் பண சிரமத்திலும் இருக்கலாம், ஆனால் அவங்களும் தியானம் கற்றுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்காக நம்ம இந்த இதை சொல்கிறோம், இந்த கூப்பன் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் மிக முக்கியமான வேண்டுகோளாக நான் வந்து கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், குடும்ப தலைவிகள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த இந்த கோடை காலத்தில் உங்களுடைய விடுமுறையை நீங்கள் இந்த வகுப்புகளில் கலந்து கொண்டு பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். தமிழ் அப்படின்றது பெண்களுக்கான மூன்று நாள் பயிற்சி வகுப்புகளுக்கு பயன்படக்கூடிய கூப்பன் கோடு. தமிழ் மூன்று அப்படின்றது அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய பயிற்சி வகுப்புகளுக்கு பயன்படக்கூடிய கூப்பன் கோட். அது தமிழ் ஐந்துன்றது அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய ஐந்து நாள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்கான கூப்பன் கோட். தமிழ் பத்து அப்படின்றது அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய பத்து நாள் பயிற்சி வகுப்புக்கான கூப்பன் கோட். இதில் அடிப்படையாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த முயற்சி சொல்லிட்டேன் சமூக நல்மாற்றத்திற்கான முயற்சின்னு. ஆனால் அதை எப்படி நடைமுறை சாத்தியமாக்குறது அப்படின்றதுக்கு எல்லாருக்குமே கேள்வி இருக்கலாம். அந்த கேள்விக்கான பதில் அப்படின்னா நேரடியாக நம்ம பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டவர்கள் என்ன அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. சில பேரோட தான் நாங்கள் பய பகிர்ந்திருக்கோம், ஒரு சிலரோட தான் பகிர்ந்திருக்கோம். அது மிக குறைவான தகவல் தான் பகிர்ந்திருக்கோம். அவங்களோட நீங்கள் பார்த்தாலே புரிந்துடும் ஏன் இது சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்புன்னு சொல்லி. அடிப்படையில் ஒரு தனி மனிதனின் அக அமைதியை வளர்த்தெடுப்பதன் மூலமாக அவர்கள் குடும்பத்திலும் அதன் மூலமாக சமூகத்திலும் ஒரு நல்மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்ற முயற்சியில தான் அதற்கு நம்ம முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற மிக பெரிய பொக்கிஷமான தியான முறைகள் மூலமாக நம்ம இதை முயற்சி செய்யணும். அதனால எல்லோருமே இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதனுடைய பயன்கள் என்ன, இதனுடைய பலன்கள் என்ன, நமக்கு எனக்கு உதவுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் உங்களுக்கு இருக்கலாம், நிறையா இருக்கலாம். அதுக்கு நானும் வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏற்கனவே நம்மகிட்ட இருக்கக்கூடிய தகவல்களை பகிர்ந்து கொள்ளலாம். அது வந்து உங்களுக்கு தீர்வு கொடுக்குமா அப்படின்னா கிடையாது. அதை பயிற்சி வகுப்பில் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாமா வேணாமா அப்படின்ட்டு முடிவெடுக்க வேணால் உதவலாம். ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு சமூக உங்களுக்குள்ளே இருந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்கிறீங்க, அது அது இருக்குது, உங்களுக்கு அந்த தேடல் இருக்குது, உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக இது பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆனால் நான் உறுதியாக உங்களுக்கு சொல்ல முடியும், நீங்கள் இந்த பயிற்சியை கற்றுக்கொண்டீங்கன்னா அந்த பயிற்சி உங்களுக்கு நிச்சயமாக வேலை செய்யும். தொடர்ந்து பயிற்சி செய்யலாம். ஏன்னா இதுக்குள்ளே நாங்கள் வெறும் வார்த்தையில் சொல்லலை, எல்லாமே ரிட்டன் டாக்குமெண்ட்டாக இருக்குது. யார் யார் பயிற்சி செய்தாங்களோ எல்லார்ட்டுமே எழுத்துப்பூர்வமாக அவங்களுக்கு என்ன நடந்ததுன்ற தகவல் இருக்குது. நம்ம பயிற்சியை செயல்வழி பயிற்சி தான். அதனால இந்த கோடை காலத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கான கூப்பன் கோட்ஸ் நம்ம இங்கே கொடுத்துட்டோம். சரி, வேறு எங்கே தான் போய் பார்க்கலாம் அப்படின்னா MaheTech Academy dot காமில் நீங்கள் போய் பார்க்கலாம். கீழே லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், அதுலேயும் போய் பார்த்துக்கலாம். நான் உங்களுக்காக ஒரு தடவை அதை காமிச்சிடுறேன். இந்த லிங்க் வந்து எல்லா டயத்திலும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போயே நான் சொல்லிடுறேன். இங்கே போனீங்க அப்படின்னா MaheTech Academy dot காமில் போயிட்டு நீங்கள் இல்லை நான் கீழே இருக்க லிங்க் கொடுத்தேன், டேரெக்டாக இந்த ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய பயிற்சிக்கு வந்துடும். இதே போல் மே மாதம் அப்படின்னு ஒவ்வொரு மாதத்துக்கு நம்ம இங்கே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எல்லா பயிற்சி வகுப்புக்கான லிங்க்கும் இங்கே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா ஆகாமி தியானம் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த இந்த காணொலியை நம்ம இப்போ உங்களுக்கு நேரலையில் இப்போ நான் சொல்கிறேன். அதனால் இந்த மாதம் ஒவ்வொரு மாதமும் முப்பத்தி நாலு வகுப்புகள் குறைந்தபட்சம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதில் ஏப்ரல் மாத திட்டம் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான முழு திட்டமும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதையும் பார்த்து பயன்படுத்திக்கொள்ளலாம். முன்னாடி முதல் பக்கத்துக்கு போனீங்கன்னா அதை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இங்கே கூட கீழே கொடுத்துருக்கோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கக்கூடிய பயிற்சி திட்டம் என்ன அப்படின்றது உள்ளே இங்கே கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துக்கலாம். பத்து நாள் பயிற்சி வகுப்புக்கான லிங்க் இருக்குது. நான் முன்னாடியே சொன்னேன், இங்கேருந்து நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். இல்லை நான் கீழே கொடுத்துருக்க லிங்க்கில் பதிவு பண்ணலாம். இங்கே கூப்பன் கோடு இங்கேயே கொடுத்துருக்கோம். அதனால் நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளணும். ஒவ்வொரு வகுப்புக்குமே இருக்குது. அதே போல் மூன்று நாள் வகுப்புக்கு, ஐந்து நாள் வகுப்புக்கு, ஒரு நாள் வகுப்பு, எல்லா வகுப்புக்குமே இங்கே இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கலாம். வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் நீங்கள் இங்கேயே சேட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. வெப்சைட்லேயே சேட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். இல்லை நம்ம சொல்கிற மாதிரி இங்கே எங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணும் இங்கே இருக்குது, அதுலேயும் நீங்கள் தொடர்பு கொண்டு தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த தகவல் அனைத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமான வேண்டுகோள் என்னோடது என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பயிற்சி முடித்தவங்க இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு நான் சாட்சி கொடுக்கணும் இந்த பயிற்சிகளை கலந்து கொள்வதற்கு. ஆனால் பயிற்சியை முடிந்த எல்லோருமே இதை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அதே போல் இந்த மாற்றம் உண்மையிலே நடக்குதா இல்லையா, ஆமாவா இல்லையான்னு நீங்கள் புரிந்து கொள்ளணும்னா கூகுள் ரிவ்யூ பாருங்கள். நம்மளோட இணைய பக்கத்தில் ஒரு சில உதாரணங்கள் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் யாருக்காவது இது தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அவங்ககிட்டையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். பயிற்சியை கற்றுக்கொண்டு அதை நீங்கள் சரியாக செய்துட்டீங்கன்னா மட்டுமே போதும், வேறு எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. அதனால நான் அதிகபட்ச நேரம்லாம் உங்கள்கிட்ட கேட்கல. அந்த பயிற்சி நாள் மூன்று நாளில் கலந்துக்கு வரீங்கன்னா அந்த மூன்று நாள் மூன்று நாளில் மூன்று நாள் முழுவதும் இருக்க போகிறதில்ல, இணையவெளியில் தான் நடக்குது. அதனால அந்த மூன்று நாளும் அந்த எவ்வளோ நேரம் நீங்கள் பயிற்சி நேரமோ அந்த நேரத்துக்குள்ளே முழுவதுமாக டயத்தை கொடுத்துட்டு அதேமாதிரி பகல் பொழுதுல செய்ய வேண்டிய பயிற்சியிலையும் சரியாக செய்துட்டு வந்துட்டீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த பயிற்சி வேலை செய்யுதா இல்லையான்னு. அதுக்கு மேலாம் நான் நேரம் கேட்கல. அதுக்கப்புறம் நீங்கள் இதை உங்கள் வாழ்க்கைக்கு எடுத்துகிட்டு போய்க்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இந்த சமயத்தில் நான் உங்களுக்கு இந்த தகவலை பகிர்ந்து கொள்ளக்கூடிய இதே சமயத்தில் நான் வந்து இந்த உலகத்தில் இதுவரைக்கும் இது போன்ற மிகச்சிறந்த முறைகளை கண்டறிந்து அவற்றை பயிற்சி செய்து அவை எவ்வாறு வேலை செய்கின்றன என்பதை புரிந்து கொண்டு அதை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த தியான முறைகள் மட்டும் இல்லை, பல்வேறு வழிமுறைகளை உலகம் முழுவதும், நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் பல்வேறு தியான முறைகளை கற்று பயிற்சி செய்து அவற்றை ஆய்வு செய்து அது எவ்வாறு மக்களுக்கு பயன்படுகிறது என்பதனை இதுவரை நம்ம இப்போ எனக்கு வரைக்கும் அது வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னா அது பெரிய விஷயம். அதற்காக அவங்க அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் பெண்களுக்கான சிறப்பு வகுப்பை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்ட நமது முந்தைய பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் இதே சமயத்தில் பயிற்சிகளை கற்று பலருக்கும் தங்களுடைய அறிவையும் அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரலையில் வருவதற்கு உதவக்கூடிய டெக்னாலஜி அதை உருவாக்கினவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றி. ஏன்னா அவங்க எல்லாரும் இல்லைன்னா இது மாதிரிலாம் சாத்தியமா அப்படின்னு தெரியாது. அவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய லேண்டிங் பேஜாக இருக்கட்டும், இல்லை எங்களுடைய பேமெண்ட் கேட்வே எல்லாத்துமே அந்த டெக்னாலஜிலாம் இல்லைன்னா இவ்வளோ எளிதாக நம்ம இந்த இதை செய்ய முடியாது. இல்லைன்னா இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. அது டெக்னாலஜி இருந்துமே அதிகமான வேலையாக இருக்குது. இல்லை இதெல்லாம் எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்றது பெரிய விஷயம்தான். நீங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். பல ஆண்டுகள் பயிற்சி செய்தவர்களும் நம்ம வகுப்பில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு இது சாம்பிள் நாங்கள் வெளியிட்டிருக்கேன். ஏன்னா அவங்க சொல்கிறதெல்லாம் பயங்கர டைரெக்டாக இருக்கும். அதனால சிலதை மட்டும் அங்கே வெளியிட்டிருக்கோம். அப்புறம் புதிதாக கற்றுக்கொண்டவர்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டிருக்கோம். நீங்கள் மறந்துடாமல் இந்த தகவல்களை பயன்படுத்தி பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டும். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில், முக்கியமான காணொலியில் அறிவிப்போட தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். கூப்பன் கோடு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், அதை நீங்கள் பயன்படுத்திங்க. மீண்டும் சந்திக்கும் வரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.